வணக்கம். தமிழர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தாறாவது குடியரசு தினம் இப்பொழுது நம்ம இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி கேள்வி கேட்பதற்காக நமது திராவிட இயக்க தலைவர் திரு ஓவியம் ரஞ்சன் அவர்களை வந்து இன்னைக்கு நம்ம நேர்காணல் காண வந்திருக்கோம். வணக்கம்மா, நீங்கள் குடியரசு தின ஒரு நல்வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லிடுங்க.
வணக்கம். குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள். இன்று எல்லோரும் நம்ம வந்து இதற்காக தான் கூடியிருக்கிறோம்.
ஒரு குடியரசு தின விழாவில் முக்கியமான ஒரு கேள்வி, மகாராஷ்டிராவில் நாசிக்கில் குடியரசு தினம் கொண்டாடிட்டாங்க.
ம். ஆமா,
அந்த குடியரசு தின விழாவில் அமைச்சர் மகாஜன் கிரீன் மகாஜன் என்ற ஒரு அமைச்சர் வந்து பேசிய போது அங்கே அம்பேத்கர் தான் குடியரசு தின விழாவுக்கு முக்கிய தலைவராக வந்து இந்த சட்டத்திட்டம் கொண்டு வந்தார்.
கிரீஷ் கிரீஷ் மகாஜன். ஆமா ஆமா.
அவரை பற்றி பேசலை நீங்கள் அப்படின்னு ஒரு அரசு அதிகாரி, அதாவது வனத்துறை அரசு அதிகாரி மாதவி தாத்தா வந்து கொந்தளிச்சு எழுந்திருக்காங்க.
ம். வனத்துறை அரசு அதிகாரி மாதவி அவர்கள். ஆமா,
அதை பார்த்து பயந்துட்டாங்க எல்லாமே.
எழுந்திருக்காங்க, கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. ஆமா.
ஆனால் ஒரு அரசு அதிகாரி இப்படி பேசுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? ஆனால் அவங்க ஏன் அந்த மாதிரி அவங்க ஆக்ரோஷமானாங்க? அப்போ அம்பேத்கர் மீது அவருக்கு நல்ல மதிப்பு இருக்கா?
ம். ம்.
ஏன் இந்த பாஜக அரசு இந்த அம்பேத்கர் கொண்டாட மறுக்கிறது?
மதிப்பு.
இதை பற்றி உங்களுடைய கருத்து.
அதாவது மிக வந்து வீரமங்கை ஆஹ் திருமதி மாதவி அவர்கள் ரொம்ப பொங்கி எழுந்தாங்க. அவங்க வந்து எழுந்தது வந்து மிக மிக க கரெக்டு. இங்க கூட நேற்று நம்ம இன்றைய தினம் கூட வந்தாங்க நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாமே. அந்த பிள்ளைகளை வந்து நம்ம கேட்கணும், இந்த குடியரசு தினம் யாரால் வந்து உண்டாக்கப்பட்டது? இது வந்து அம்பேத்கர், அதாவது பீமா ராவ் ஆஹ் அம்பேத்கர் அவர்கள் அவர்களை போற்றி நம்ம நினைவு கூர்ந்தது தான் இந்த குடியரசு தின விழா இல்லைங்களா? இது வந்து பிள்ளைகளுக்கு சொல்லணும், வளரும் சமுதாயத்துக்கு சொல்லணும். அந்த வந்து இருக்கிற இந்த குடியரசு தினம் யாரால வந்து இந்த நினைவு கூறுறோம், யாரை வந்து நினைவு கூறுறோம், எதுக்காக இந்த குடியரசு தினத்தை நம்ம கொண்டாடுறோன்ற ஒரு முக்கிய வந்து அதனுடைய சாராம்சமே சொல்லாம ஒரு அமைச்சர் வந்து அதுல கலந்துட்டு அவருடைய ஆஹ் கட்சியின் இதை பத்தி பேசிட்டு போனா இந்த மாதிரி பிஜேபி அரசு வந்து இதை கூட தெரியாம இருக்க, அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
அடுத்த ஒரு கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து சுதந்திரம் வாங்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா
சுதந்திரம் பெற்றாலும் குடியுரிமை நம்ம பெறாமல் இருந்தோம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட.
ஆமா
ஸோ அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் வந்து அம்பேத்கர் பல பட்டங்கள் பெற்றிருக்கு, படிச்சிருக்காரு, லண்டன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அவரால் தான் இந்த சட்டத்தை இயற்ற முடியும் அப்படின்னு நேரு வந்து ஒப்படைக்கிறார்.
ஆமா.
நேரு ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து சட்டம் இயற்றாரு. ஒன்பது பேர் கொண்ட குழுவில் இவர் தான் தலைவர். ஸோ குடியுரிமைனா என்ன அப்படிங்கிறத விஷயத்தை வந்து அழகாக பகுத்து தொகுத்து கொடுத்தவர் தான் அந்த அம்பேத்கர். ஸோ இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசும் அதனுடைய உறுப்பினர்களோ அல்லது ஆர்எஸ்எஸ் மக்களோ இந்த குடியுரிமையை பெற்றதே அம்பேத்கர்னால தானே. ஏன் அவரை பற்றி பேச பப்ளிக்?
அதை மறைக்கிறாங்க. அதுதான் சொல்றேன். அந்த சட்டத்தை படிச்சு சட்டத்தை கிழிச்சு எடுத்தவர், அதை சாதனை படைத்தவர் நம்ம அம்பேத்கர். அதனால அவர் சொல்லுவாரு, வந்து கத்தி முனையை விட பேனா முனை மிக சிறந்ததுன்னுவார்.
ஆ ஆ ஆமாம்.
கத்தி முனையை விட பேனா இது முனை வந்து மிக மிக சிறந்ததுன்னுவார்.
ம்
இந்த மாதிரியான வந்து எழுச்சி ஊட்டும் வந்து அந்த இதெல்லாம் சொல்லுவார் நமக்கு.
ம் ம்
அவருடைய இதை தான் இன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் சட்டத்துல வந்து இதுக்கு மேல சட்டம் படிப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்றது அந்த பேரிஸ்டர்ல அவர் படிச்சுட்டு வெளியே வந்தார். இதை இவங்களால மறுக்க முடியுமா? இவங்க இன்னமும் அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் ஏத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அது
இல்லை, அது அதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ நான் உங்களை அதே கேள்வி கேட்குறேன் பாருங்க. இப்போ அம்பேத்கர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்பவே வச்சிருந்தாங்க. இவரை படிக்க விடாம பல விஷயம் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, படிக்க விடாம ஒதுக்கப்பட்டாங்க.
ரெண்டாவது, இவங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பிராமணர் இல்லாத ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரு.
அதெல்லாம் கிழித்தெறிஞ்சுதான் வந்தாரு அவரு.
ஸோ அது வந்து அந்த பிராமணர்களுக்கு எதிர்ப்பாக இருந்தது அப்போ. ஸோ அதனால இவர் வந்து சட்டத்தை வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போயிட்டாரு, ஈஸியாக படிச்சுக்கிட்டாங்க, இனிமேல் நம்மளை வந்து இது வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாகும், படிச்சுட்டாங்கன்னா நம்மளுடைய பதவியெல்லாம் போயிடும் ஒரு பயத்தில் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆர்எஸ்எஸ் அந்த கொள்கையை பழிவாங்க நோக்கத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, போயிடும். ஆமா
அப்போ இது இது அம்பேத்கரை வந்து இவங்க வந்து மதிக்கவே மாட்டாங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அம்பேத்கர் அப்படி யோசிக்கலை. எனக்கு இந்து மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீ என் எல்லா மக்களையும் ஒன்றா சம கொண்டு வராத இந்து மக்களை நான் ஏற்றுக்க மாட்டேன், அதனால நான் புத்தகத்துக்கு போறேன்னு சொன்னார்.
ஆமா ம்
அதுக்கு ஒரு பிராமண எதிர்ப்பு கொள்கை தானே, அதனால கூட இவங்க பழி வாங்குவாங்களா? எங்க என்னுடைய கேள்வி அதுதான்.
அதான் சார், அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னா, ஜாதி தான் இந்த சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று எழுச்சி ஊட்டி ஊட்டினார் சமுதாயத்திற்கு அப்படின்னாரு.
ஓஹோ.
அப்படி வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னாரு.
வீசு ம்
ஏன்னா அந்த மாதிரி ஒரு எழுச்சியை வந்து கொண்டு வந்தார்.
வீசும் காற்று விஷயம்னா எல்லாரும் பாதிப்பாங்கல்ல.
இல்ல, வீஸ் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.
ஓஹோ.
ஏன்னா ஜாதி தான் ஒரு சமூகம்னா அந்த மாதிரி ஒரு இது வேண்டாம் வேண்டாம், இருக்கக்கூடாது, அவ்வளவுதான், இருக்கக்கூடாதுன்னு.
சாதி இருக்கக்கூடாது, விஷம் அடிச்சு சாவடிச்சிடணும், அப்படி ஆக்கிரமிப்பு.
ஏன்னா அவர் அதை வந்து உணர்ந்தார்.
ம் ம்
இன்னைக்கு அவர் ஒதுக்கப்பட்டு அவர் சட்டத்தை வந்து படிக்கக்கூடாத படிக்க அவர் ஒதுக்கப்பட்டார்.
ம்
அன்னைக்கு வந்து ரொம்ப சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமா இருந்தது. அதனால்தான் கல்வி ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம் என்றார். கல்வி ஒருவனை முன்னேற்றம் என்றார்.
ம்
ஆஹ் கல்வி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு, கல்வி ரொம்ப முக்கியம்னு கல்வியை பண்ணாரு. அதை தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கல்வி வந்து மிக முக்கியம், பிள்ளைகள் வந்து படிக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யறேன்ட்டு அந்த ஊக்கத்தொகையை கொடுக்கிறாரு.
ம் ம் ம்
ஆஹ் காலையில வந்து உணவு கொடுக்குறாரு. ஏன்னா பிள்ளைங்க வந்து படிக்கணும், பிள்ளைங்க வந்து காலேஜுக்கு போகணும்னு அதுங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்குறாரு. கல்வி வந்து மிக முக்கியம். இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த ஜாதி வந்து அரசியல் வந்து இன்னும் வந்து ஒழியல.
ம்.
அதையே வந்து அம்பேத்கர் அவர்கள் வேண்டான்றார்.
இந்த குடியரசு தினம்ல இப்போ எனக்கு இந்த கல்வின்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகம் வருது.
இப்போ வலைதளங்களில் ஒரு சின்ன விஷயத்தை நான் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டில் போய் மருத்துவ கல்வி படிச்சுட்டு வந்தால் இந்தியாவில் வந்து அந்த உரிமை பெறணும்னா ஆறு லட்சம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிமுக ஆட்சியில் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ அதை குறைச்சி மு க ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் ஐம்பதாயிரம் கட்டினா போதும் என் மருத்துவர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது வெளிநாட்டுல படிச்சா இங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும்.
ம்.
அந்த எக்ஸாம் எழுதுனாங்கன்னா இங்க நமக்கு வந்து, ஏன்னா அங்க உடைய செயல்பாடுகள் எல்லாம் வேற, இங்க நம்மளுடைய விதிமுறைகள் வேற.
இல்லை, எக்ஸாம் எழுதுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். எடப்பாடி ஆட்சியில் அஞ்சு லட்சம் கட்டணுமாம்ல இருக்கு. இப்போ மு க ஸ்டாலின் கட்டின வெறும் ஐம்பதாயிரம் கட்டினா போதும்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
சட்டம் கொண்டு வந்திருக்கார் தலைவர்.
அதான் கல்வி எளிமையாக.
வந்து தலைவர் தலைவர் வந்து கல்வியை முதன்மையாக கொண்டு வந்தார். கல்வியை வந்து எல்லாரும் வந்து பயில வேணும்ன்றார். அதனால கல்வி வந்து மிக மிக முக்கியம். நான் ஒரு சின்ன பதிவு படித்தேன். வந்து அண்ணா அவர்கள் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காரு. டாக்டர் வந்து கேட்குறாரு, நாளைக்கு என்னைக்கு நீங்கள் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு. நாளை காலையில் உங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்தது. அவர் புக்கு படிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஏன் இதை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு பண்ணலாமே, ஏன்னா நான் இந்த புத்தகத்தை நான் படித்து முடித்துட்டு இறக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அண்ணா.
யார் சொன்னது? ஆ,
அதனால அதை படிக்கும் போது கண்ணில் தண்ணி வந்துட்டு, அதை படிக்கிற வந்து இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார், ரொம்ப முக்கியத்துவம்.
படிக்கிறதுல ரொம்ப முக்கியம் கொடுக்கணும். ம்.
அதே போல நேருஜி வந்து சென்னைக்கு வந்தாரு.
ம்.
வந்துட்டு இங்க வந்து இதுல ராஜ்பவன்ல தங்கியிருக்காரு. அவர் வந்து நைட் வந்து எப்பவுமே புத்தகம் படிப்பாராம் நேருஜி. அப்ப வந்து அந்த ஒரு புத்தகம் வேணும், ஏதோ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புத்தகம் கேட்கிறாரு. அப்ப எல்லாரும் காவலர்கள்லாம் போய் எங்க இருக்குதுன்னு போய் தேடினா அது வந்து இங்க எக்மோர்ல வந்து இருக்கு. எக்மோர்ல அந்த விக்டோரியா அதுல மியூசியத்துல இருக்கு.
அந்த மியூசியத்தில் மியூசியம் மியூசியம்
அங்க போய் தேடுறாங்க, இந்த புத்தகம் இருந்ததை யார் எடுத்துட்டு போனாங்க, ஒரு புத்தகம் தான் இருந்தது, யார் எடுத்துட்டு போனாங்க, தேடி அலசி ஆராய்ச்சி அதுல எடுத்துட்டு போறவருடைய கையெழுத்து இருக்கும், ரைட்டுங்களா?
ஆமாம்,
அந்த லைப்ரரியில கையெழுத்து இருக்கும், போய் பார்த்தா அந்த அந்த பாட்டு எக்மோர்ல அதை போய் பார்த்தா அது வந்து அண்ணா அவர்கள் அந்த புத்தகத்தை எடு படிப்பதற்கு எடுத்துக்கொண்டு சென்றார்.
கன்னிமரா லைப்ரரி. ஓஹோ.
அதனால அதை பாருங்க, அன்னைக்கு நேருஜி கேட்ட புத்தகத்தை அண்ணா படிச்சுட்டு இருக்காரு.
ம்.
ஆஹ் இதெல்லாம் வந்து கல்வி வந்து மிக மிக முக்கியம். ஆஹ் தெரிந்து கொள்ளும் நிறைய புரிதலும் ஆஹ் புத்தகத்தின் மூலம் கல்வி மூலம் புரிதலும் அறிவும் வந்து வளரணும்.
ம்.
இதுதான் வந்து நான் நிறைய படித்தேன். இது படிக்கும் போது இதெல்லாம் பார்க்கும்போது அம்பேத்கர் வந்து அவர்களை நாம நினைவு கூறுவது தான் இன்று நம்ம சுதந்திர இந்த ரிப்பப்ளிக் டே. இது வந்து எல்லோர் மனசுலயும் இருக்கணும். ஆஹ் ரிப்பப்ளிக் டேவா உடனே வந்து போய் கொடியை ஏத்திட்டு சந்தோஷமா வந்து ஜனகணமன பாடிட்டு வரணுன்றது இல்லை. இது யாருக்காக பாடுறோம், எதற்காக இந்த கொடி ஏற்றப்பட்டது, எதனால் இந்த ரிப்பப்ளிக் டே வந்தது. அதனால அம்பேத்கர் அவர்கள் வாழ்க, ஜாதி சமயம் ஒழிய வேண்டும். இதுதான்.
இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் இந்த கொடியேற்றினதை பற்றி சொன்னீங்கல்ல, அதை பற்றி இப்போது வட மாநிலத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு பார்த்துக்கங்க. குடியரசு தின விழாவில் பாஜக பாஜக கொடியை குடியரசு தினத்துக்கு ஏத்திட்டு ஜனகணமன பாடுறாங்க.
பாடுவாங்க.
இதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி ஒரு கேவலமா வந்து உலகத்திலேயே இல்லை. பாஜக பத்தி வந்து கொடியேத்துறதுன்னா இதை விட ஒரு கேவலம் வந்து நம்ம தமிழ்நா நம்ம இந்தியாலே கிடையாது, இந்தியாலே கிடையாது.
இந்தியாவுல அப்ப எவ்வளவு இவ்வளவு மட்டமா இருக்காங்க பாருங்களேன்.
எவ்வளோ இல்ல இல்ல விடுதலை விடுதலைக்காக இறந்த வீரர்கள்லாம் இன்று உயிரோடு இருந்தாங்கன்னா சீ தூ காரி துப்பி இருப்பாங்க இந்த செயலை.
அப்ப அறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை.
விடுதலை போராட்ட வீரர்கள் வந்து நாட்டுக்காக தன் உயிரை மாய்த்தார்கள், நாட்டுக்காக சிறைக்கு சென்றார்கள். திரு எஸ் சி அந்தோணி பிள்ளை எல்லாம் விடுதலை போராட்ட வீரரா இருந்து அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டு சிறைக்கு சென்று தன் உயிரை மாய்த்தார்கள். இவர்களெல்லாம் இருந்தா இந்த பிஜேபி கொடியை ஏத்தி ஆஹ் இந்த குடியரசு தினத்தை கொண்டாடுறாங்கன்னா இதோட கேவலமான செயல் இந்தியால ஒன்றுமே கிடையாது.
இப்போ அதே மாதிரி குடியரசு தினம்ங்கிறதே வந்து நம்ம இந்திய மக்கள் குடியுரிமை பெற்றது. ஸோ நீங்கள் நமது திராவிட இயக்க தலைவர், நீங்கள் இந்த திராவிட இயக்கங்கள் மட்டும்தான் இந்த ஜாதி மதத்தை பார்க்க மாதிரியே கொண்டு போறீங்க. நீங்கள் இப்போ நான் நேற்று அந்த விழாவை பார்த்தேன் உங்களுடைய நிகழ்வு. அதில் வந்து இந்த ஹவுஸ் பாயின்னு சொல்லிட்டு மிலிட்ரி ட்ரெஸ் மாதிரி போட்டு போலீஸ் மாதிரிலாம் போட்டு வந்திருந்தாங்க.
ஆமா
அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ஆமா,
நீங்கள் குடியேற்ற போகும்போதும் கூட ஏழை கூலி தொழிலாளியை கூட வச்சுட்டு ஏற்றுறீங்க. என்ன, ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மனநிலை?
எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இந்த குடியரசு தின தின விழா வந்து எல்லோராலையும் கொண்டாடப்பட வேண்டும். யாருமே வந்து எந்த ஒரு இதையும் வந்து நிலைகளை பார்க்காம, மேல்நிலை கீழ்நிலை அதிகாரிகள் இல்லை, எல்லாருக்கும் குடியரசு தினம்னா எல்லாருக்கும் குடியரசு தினம். அதனால தான் நாங்கள் தூய்மை பணியாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவர்களை நாங்கள் கௌரவிச்சு நேற்று வந்து நாங்கள் அதை வந்து நலத்திட்டத்தை கொடுத்து அந்த குடியரசு தினத்தை கொண்டாடினோம். பிள்ளைகளும் வந்து என்சிசி ட்ரெஸ்ஸோட வந்து குடியரசு தினம்னா என்ன அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து இன்று கொண்டாடினாங்க. இது வந்து எங்களுக்கு மிக்க சந்தோஷமாக இருந்தது, மிக பெருமையாக இருந்தது.
இப்போ எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா, நிறைய அரசியல் பேசுறீங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப நிறைய புத்தகங்கள் படிப்பீங்களா? இல்லை படிப்பின் அருமையை கருதி இந்த மக்களுக்கு நிறைய சொல்ல வேண்டுங்கிறதுக்காக நிறைய படிக்கிறீங்களான்னு?
நிறைய வந்து விஷயத்தை எடுத்து சொல்லணும், நமக்குள்ளேயே இருக்கக்கூடாது. இப்ப வந்து அண்ணா வந்து இறப்பதற்கு முன் நான் அந்த புத்தகத்தை படித்து விட்டு நான் இறந்துட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னாரு. இது மக்களுக்கு தெரியணும். ஆஹ் அதே போல டாக்டர் கலைஞர் அவர்கள் படிக்காத புத்தகமே கிடையாது, படிக்காத புத்தகமே இல்லை. அவர் அவ்வளவே படித்து அவர் வந்து அவருடைய உருவமே, அவருடைய அவருடைய செயல்பாடு, அவருடைய தினம் நடப்பது போவது எல்லாமே எல்லாமே கல்விதான், எல்லாமே புத்தகம் தான். அந்த புத்தகத்துல இருப்பது அவ்வளவும் படிச்சு அவ்வளவு மூளை தலைவர் கலைஞருக்கெல்லாம். அதனால வந்து இதெல்லாம் வந்து நேருவோம் இப்படியே படிப்பாரு. இந்த மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள், அவங்க படிப்புக்கு நிறைய வந்து ஆர்வத்தை கொடுத்தாங்க.
அப்ப வந்து கல்வி தான் ஒரு மனிதனை உயர்த்துங்கிறது உங்களுடைய பார்வை.
பணம் அல்லங்க, பணம் அல்ல.
ம்.
அதாவது பைத்தியக்காரத்தனமா பணம் இருந்தா நான் எல்லாத்தையும் வாங்கிடுவேன், இல்ல. கல்விதான் முதல், கல்விதான் முன்னேற்றம், கல்விதான் முதன்மை. கல்வி ஒன்று இருந்தால் நீ எல்லாவற்றையும் பெற்று விடலாம். கல்வி வந்து இன்னைக்கு முக்கியம். அதுதான் இன்னைக்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும், பிள்ளைகள் படித்து முன் முன்னேற வேண்டும் நினைக்கிறோம். அதனால்தான் வன்முறை, இந்த சினிமாவை பார்த்துட்டு வன்முறை, சினிமாவை பார்த்துட்டு அவன் அவன் வந்து சம்பாதிக்கிறதுக்கு விசில் அடிக்கிறான், நம்மளும் சேர்ந்து விசில் அடிக்கிறோம்.
யாரு? வெற்றி கழகம்.
இவன் எந்த அதான் அவன் சம்பாதிக்கிறதுக்கு வெற்றி வெற்றி கழகமே கூட வைங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் படிக்கல படிக்கல படிக்காம சினிமாக்கு வந்து படிப்பினுடைய அறிவு தெரியாம ஆஹ் சும்மா வெட்டுவன் குத்துவன் ரத்தங்கள் இதெல்லாம் வந்து பிள்ளைகளை வந்து படிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும்.
இல்ல, அதானே நீங்க சொல்ல வர்றத மறைமுகமா அப்படித்தானே இருக்கு. தமிழக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள். ம்.
பிள்ளைகள் படித்து முன்னேற வேண்டும். நான் படித்து ஒரு அதிகாரி ஆகுவேன், நான் படித்து பல பேருக்கு நான் வந்து உதவுவேன், என் படிப்பு நாலு பேருக்கு உதவட்டும், என் அறிவு பல பேருக்கு பரவட்டும்.
ம்.
இதுதான் நம்ம என்னுடைய ஒரே நோக்கம்.
குடியரசு தின விழாவே உங்க படிப்புக்காகத்தான் வந்து உருவானது அப்படிங்கிறத மட்டும்.
டாக்டர் அம்பேத்கர் கூறினது போல கல்வி முக்கியம், கல்வி அவசியம், கல்விதான் நம் வாழ்க்கை. அதை அதை தான் நம்ம இந்த நேரத்துல டாக்டர் அம்பேத்கர் சொன்னதை வச்சு கல்வி முக்கியம் என்பதை நான் கூறுகிறேன்.
ம மதிப்புக்குரிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து கல்வியே மிக சிறந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் பல பல பட்டங்கள் பெற்றிருக்கார்.
ஆமா, பெற்றிருக்கார்
அந்த பட்டங்களை பெற்றது மட்டும் இல்லாமல் தன்னோட போகக்கூடாது, இன்னும் ஏழை எளிய மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் படிப்பு உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த சட்டத்தை இயற்றியிருக்காங்க.
மக்கள். அதுதான், இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டாதீர்கள், இளைஞர்களை படிக்க சொல்லுங்க, படிக்க தூண்டுங்க. இதுதான் வந்து நம்மளுடைய அம்பேத்கருடைய குறிக்கோள்.
அம்பேத்கர் சொல்றாங்க. ஓகேம்மா.
ஸோ இதை தான் நம்ம வந்து இந்த நாள்ல நம்ம நினைவு கூறுறோம். ரொம்ப நன்றி சார்.
இந்த குடிய
உங்களோட எல்லா கேள்விகள் நீங்க கேட்கும் எல்லாம் வித்தியாசமான ஒரு கேள்விகளுக்கும் நீங்கள் எங்களுடைய மனதில் பிரதிபலிக்கும் அத்தனை அத்தனை வந்து எண்ணங்களையும் நீங்கள் வெளியே உங்கள் கேள்விகள் மூலமாக வெளியே கொண்டு வரீங்க. மிக்க நன்றி கே கே சார்.
இந்த குடியரசு தின விழாவில் மதிப்புக்குரிய அம்பேத்கர் அவர்களை நீங்கள் புகழ்ந்து பேசியிருக்கீங்க. புகழ்றதுன்னு சொல்ல முடியாது, இது அவருடைய உண்மையான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி கே கே முகவை சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.